கத்தர் வாழ்க்கையில விட்டு தூர வச்சுட்டாரா தள்ளி வச்சுட்டாரா திருப்பி அவனை சேர்த்தாரு திருப்பி அவன் கூட இருக்காரு ஒரு வாட்டி உனக்கு அவர்கள் தவறு செய்து உனக்கு துரோகம் செய்து விலகி விட்டார்களா திருப்பி அவன் இல்லைன்னு அவங்கள சேர்க்கணும் சொல்லி தயவு செய்து மகனே மகனே தம்பி தங்கச்சி நினைக்க போனது போனதாக இருக்கட்டும் கத்தர் உனக்கு புதிதான கிருவையை கொடுக்கிறார் அதுக்கு மேல என்ன வேணும் போனவங்க போனதாக இருக்கட்டும் போனவங்க போனவனாவே இருக்கட்டும் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் திருப்பி அவங்களை சேர்க்கணும்னு மட்டும் நினைக்காத கத்தரா உங்க இல்லாம நல்லா தான் இருக்கிறீங்க சமாதானம் தான் இருக்கிறீங்க ஒன்னும் உங்களுக்கு ஆசீர்வாத குறைவு இல்லையே ஒன்னும் நீ ஒண்ணு சோறு இல்லாம ரோட்ல தெரியலையே நல்லா சமா அது காட்டிலும் அவங்க இருந்த போது அது காட்டிலும் இப்ப நல்லா தானே டோன்ட் வரி உன் கிருவ நடத்தி வந்தார்ல சுமந்து வந்தார்ல அவர் உனக்கு நல்லவராக இருக்கிறான் உனக்கு நன்மை செய்வான் தைரியமாக ஆர்டி